ஹாய் மகா, இந்த இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறதுனால ஒரு 5 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இப்ப நானும் அதனால நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கலாம்னு பார்த்தா இங்க ஒரு ஃபேக் ஐடி ராணி இருக்கிறா. தூத்துக்குடி மாவட்டம் முள்ளக்காட்டுல இந்த ரத்னான்னு சொல்லிட்டு இவளுக்கு தவறுகளை எவ்வளவுதான் நம்ம கண்டுபிடிச்சு வீடியோ போட்டாலும் திருந்துற மாதிரி இல்லை, எவ்வளவுதான் அசிங்கப்பட்டாலும் திருந்துற மாதிரி இல்லை. இவ வந்து தூத்துக்குடி மாவட்டம் முள்ளக்காட்டுல இருந்து இவ தாம்பரத்துல போய் இருக்கிறா அங்க வாடகைக்கு. இவளுக்கு ஹஸ்பண்ட் வந்து பெங்களூர்ல வேலை பார்க்குறாரு. இவ வந்து காசு கொடுத்து ஃபேக் ஐடியில அடுத்தவங்களை ட்ரோல் பண்ண சொல்றா ஆபாசமா. ரத்னா, இந்த மீடியால எல்லாரும் ஒன்ன மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்காதா, சரியா? இந்த பரணி எத்தனை லேடிஸ் கூட சேர்த்து வச்சு இந்த சோலோ கிங் எஸ்கே அவங்க இன்பாக்ஸ்ல பேசியிருக்கா. சோலோ கிங் இன்பாக்ஸ்ல பரணியோட ஆளுன்னு சொல்லிட்டு இந்த கண்மணி அக்காவோட போட்டோவை நீ அனுப்பி கொடுத்து அவன் வந்து சங்கத்தமிழன் ஐடியில ட்ரோல் பண்ணி வீடியோ போட்டிருந்தான், சரியா? அவனுக்கிட்ட கான்ஃபரன்ஸ் காலில் பேசும்போது அவன் சொல்லியாச்சு, நீ தான் பரணியோட ஆளுன்னு சொல்லிட்டு கண்மணி அக்காவுக்கு போட்டோவை நீ அனுப்பி கொடுத்துருக்க. எங்களையும் நீ ஆபாசமா ட்ரோல் பண்ணி வீடியோ போட வச்சிருக்க. இதெல்லாம் உனக்கு தேவையா இந்த வேலையெல்லாம்? உனக்கு சூடு சொரணன்னு ஒண்ணுமே கிடையாதா?
இப்ப வரலையா ஐடிக்குள்ள?
வரல வரல, ஆளை காணோம்.
இன்னொரு லேடி, ஒரு லேடி அனுப்புனல, அந்த லேடி வீடியோ போட சொல்லி யார் சொல்லுது?
எந்த லேடி?
ஒரு லேடிஸ் பரணியோட ஆளுன்னு சொல்லி அவ போட்டாங்கல்ல.
ஆமா.
அது யார் அனுப்புனது உனக்கு?
அவங்க தான் அனுப்புனாங்க.
யாரு இவ ரத்னாவா?
ஆமா.
ஏன் இவங்களுக்கு இந்த வேலை அந்த கழுத்து முண்டிக்கு?
நான் என்ன கேட்கறேன்?
எவ்வளவு பாடுபட்டா தெரியுமா? பாடுபட்டா தெரியுமா?
இல்லம்மா, நான் என்ன கேட்கறேன், நான் எதனா பண்ணனா என்ன?
மரியாதையா சொல்றேன் ரத்னா, இந்த வால்ஃப்னு சொல்லிட்டு ஒரு ஐடி வச்சிருக்கல, அதுல ஒரு மன்னிப்பு வீடியோ போட்டுட்டு எவனுக்கெல்லாம் அந்த காசு கொடுத்து இந்த சங்கத்தமிழன் சிங்கத்தமிழன் என்னென்ன ஐடியில இந்த மாதிரி ஃபேக் ஐடியில இந்த ஆபாசமா ட்ரோல் பண்ணி வீடியோ போட வச்சிருக்கல, அதெல்லாம் ரிமூவ் பண்ண சொல்லு. ஃபேக் ஐடியெல்லாம் ரிமூவ் பண்ணு, அது உனக்கு நல்லது, சரியா? மக்கா இவளுக்கு வீடியோ போட்டதும் இந்த ஜாக்கி ரூசேன்னு சொல்லிட்டு இவன் சென்னையில ஒரு வீட்டுல வந்து டிரைவரா இருக்கான் பாத்துக்க. இவன் வந்து ஓடி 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 வந்து நான் அவளுக்கு சொந்தக்காரன், நான் எதுனால உடனே வந்து கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வாரான். இவன் என்ன முறையில சொந்த மகா எனக்கு ஒன்றும் தெரியல. இவனுக்கு நம்பர் ஒரு கதையெல்லாம் வந்து நான் பழைய வீடியோல கீழே போட்டிருப்பேன், ஒரு ஃபோன் நம்பர் கதையெல்லாம். நான் வந்து ஒரு கருத்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதுல வந்து என்கிட்ட, மதி கிட்ட, பரணி கிட்ட, எங்க மூணு பேர்கிட்ட வந்து சண்டை போடுறான்னா ஃபேக் ஐடிக்காரன். இதுவும் நீ சொல்லி கொடுத்தானே ரத்னா. அதுக்கடுத்து குமரி மீசைக்காரன் சொல்லிட்டு ஒரு ஃபேக் ஐடி போட்டிருந்தா. இப்போ அந்த கண்மணி அக்காவோட ஐடி மாதிரி ஒரு ஐடி கிரியேட் பண்ணி அதுல தவறா வந்து தப்பா எழுதி போட்டுருக்கா அவங்கள. இந்த மாதிரி வேண்டாம் வேலைகளை பண்ணாத, சரியா? மகா, இந்த வீடியோவை சோசியல் மீடியால எல்லா இடமும் ஷேர் பண்ணி விடுங்க. இவங்க ரெண்டு பேருமே, ரத்னாவா இருக்கட்டும், இந்த ஜாக்கி ரோஷனா இருக்கட்டும், இவங்க எல்லாம் வீட்டோளுக்கு தெரியாம தான் இந்த மாதிரி காசை கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி வேண்டாம் வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. வீடியோவை அவங்க வீட்டோளுக்கு எல்லாம் போய் சேரணும், எல்லா இடமும் ஷேர் பண்ணி விடுங்க மகா.